யாராவது இந்த மோடியை ஒன்றிய அரசை பத்தியே நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் இந்த நாட்டில் அதிமுக ஒரு கட்சி இருக்கா இல்லையா முடிச்சிட்டாங்களே கதைய என்ன காரணம் அன்னாதிமுக ஒரு கட்சி இருக்குல்ல இருக்கா இல்லையா இருந்தாலும் இன்னைக்கு நம்ம கொள்கை கண்டன முழக்கம் அதனால அந்த கண்டன முழக்கத்தை நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம் இருந்தாலும் அதிமுக நாளா பிரிஞ்சு இந்த மோடி ஒரு குரங்காட்டி மாதிரி கையில பிடிச்சுக்கிட்டு

யாராவது மனு போட்டியலையா பொம்பு கட்டி கட்டிக்குள்ள இந்த கோல வேலை யாராவது வந்தாலுங்க அரை கட்டியலா ஒரு மொழி கொடுங்க அப்படின்னு கேட்டீங்களா யாரும் கேட்கல இருந்தது ரெண்டு மொழி கிளப்புறேன் பாருங்க நம்ம தண்ணி சொன்னாரு டேய் நம்ம போற பாதையவே டைவெர்ட் பண்ணுவேன் நம்ம எங்க போய்கிட்டு இருக்கோமோ அதை டைவெர்ட் பண்ணி நேர மதுரைக்கு போய்கிட்டு இருக்க திருப்பி அப்படி முத்தனந்த வழியா இப்படியே போங்க திருச்சியில் போய் திருச்சியில இருந்து வாங்குறான் அது மாதிரி இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா இப்ப மும்மொழி கொள்கையில ஒரு கொள்கையை கொண்டுது நப்பிரதன் ஒர்த்தின் சொல்றேன் டேய் இங்க நாங்க கேக்குறது என்னடா பள்ளிக்கு வணக்கம் தீமுகாவுடைய சிவகங்கை மாவட்ட துணை செயலாளர் அண்ணன் சிங்கம் மாறன் அவர்கள் பேசின ஒரு வீடியோ பார்த்தேன் அதை பார்த்ததுக்கு உடனே அந்த வீடியோ போடாம இருக்க முடியாது அப்படிங்கறதுல ரொம்ப தெளிவா இருக்கு அவர் ஒரு வயசு சீனியர் அப்படின்னு ஒரு மரியாதை இருந்துச்சு சார் அவர் வந்து அமை yên பேசி ஒரு வீடியோ அமை மோடி அப்படின்னா உலகத்தை ஆண்டு கொண்டிருக்கிற பாரத பிரதமர் அவர்களை அவன் இவன் என்று பேசியது கண்டனத்துக்குரியது நீடித்தால் சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஒவ்வொரு சுவற்றிலையும் நாங்களும் அவை இவன் எழுத ஆரம்பிச்சோம் பாரதிய ஜனதா கட்சி முன்னாடி மாதிரி கிடையாதுங்க தேவையில்லாம உங்களுக்கு அதிக உங்க கட்சியிலேயும் சீனியர் நிர்வாகிகள் இருக்காங்க ஆமே இனே வாடா போரானு சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற ஒவ்வொரு சுவற்றிலையும் அவன் இவன் எழுதப்படும் எங்களுடைய வளர்ப்பு அப்படி ராஷ்ட்ரிய சுயம் சேவை சங்கத்தில் வளர்ந்த விதம் அப்படி அதனால இதுவே கடைசி முறையாக அவன் இவன் என்று விமர்சிப்பதை இந்த சிவகங்கை மாவட்ட திமுக துணை செயலாளர் மாவட்ட துணை செயலாளர் அண்ணன் செயங்கை மாறனவர்கள் வந்து நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று ஒரு அன்பு கட்டளை அவ்வளவுதான் பார்த்துக்கோங்க அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் மும்மொழி கொள்கையை பத்தி அண்ணன் ரொம்ப விழாவியா பேசியிருந்தார் எதுக்கியா இன்னொரு மொழி நான் இறங்கி நடந்தே போனையா அமைச்சர் கூட்டிட்டு போனாரியா அமைச்சர் சரியா தான் பண்ணியிருக்காரு உங்க அமைச்சர் கே ஆர் பெரிய வந்து மிகச் சரிய சொல்லி கொடுத்திருக்காரு ஏன்னா தமிழ்நாட்டில் வளர்ச்சியே ஆகல கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த ஒரு வளர்ச்சி இல்லாதனால உங்களை எல்லாம் சுற்றுப்பயணமா எங்க கூட்டிட்டு போயிருக்காரு பாரதிய ஜனதா கட்சி ஆண்டு கொண்டு இருக்கிற மகாராஷ்டிராவை கூட்டிட்டு போய் சுற்றுப்பயணமா உங்களுக்கு எல்லாம் வந்து எப்படி மாநிலம் வளர்ச்சி எப்படி இருக்கணும் அப்படிங்கறத உண்மையாவே அண்ணன் கே பெரிய இருக்கணும் கூட்டிகிட்டு போய் காமிச்சது உண்மையாவே சந்தோஷத்துக்குரிய விஷயம் அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொன்னார் அண்ணே என்னோட பேத்தி வந்து ரெண்டு குழந்தை ஒரு குழந்தை நாங்க பத்து குழந்தை அப்படிலாம் நிறைய வீடியோல பேசுவேன் அண்ணன் ஒரே ஒரு வார்த்தையில கேக்குறேன் உங்க பேத்தி சிபிஎஸ்இ ஸ்கூல்ல படிக்குதா இல்ல கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்குதானே அதையும் நீங்க கொஞ்சம் விளாவரியா சொல்லிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் உங்க பேத்தி உங்க பேனை இவங்கெல்லாம் வந்து முன்மொழி கொள்கை உள்ள சிபிஎஸ்இ ஸ்கூல்ல படிக்கலாம் ஆனா எங்களை மாதிரி சாதாரண உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க உங்களை ஓட்டு போட்டு சேர்மன் ஆகிருக்காங்கல்ல நகராட்சி சேர்மன் ஆகிருக்கா ஆனா அவங்க எல்லாரும் என்ன பண்ணணும் சாதாரண ஸ்கூல்ல ஹிந்தி தெரியாத ஒரு ஸ்கூல்ல படிக்கணும் முன்மொழி கொள்கையில பேசிக் உங்களுக்கு தெரியுமா அடிப்படை தெரியுமா உங்களுக்கு மும்மொழி கொள்கை உள்ளது ஒன்னாவது அஞ்சாவது கட்டாயம் தாய்மொழியில கட்டணும் அது உங்களுக்கு தெரியுமா சரி நீங்க இவ்வளவு பேசுறீங்க மும்மொழிக் கொள்கை தேவையில்லை அது தேவையில்லை பேசாம நீங்க போய் சென்னைக்கு ட்ரெயின் ஏறி போங்க போய் அண்ணன் உதயநிதி நடத்துறாங்கல்ல அப்புறம் செந்தாமரை அவர்கள் நடத்துறாங்கல்ல ஸ்கூலு அந்த எல்லாம் எதுக்கு பார்த்து தேவையில்லாம உம்மொழி தமிழும் இங்கிலீஷும் போதும் போய் அட்வைஸ் பண்ணிட்டு வாங்க அதை பண்றதுக்கு உங்களால முடியல அதை பண்றதுக்கு உங்களுக்கு தைரியம் கிடையாது திராணி கிடையாது எங்களுடைய மும்மொழி கொள்கையை ஆய் தமிழ் கத்துக்கலாம் ஹிந்தி கத்துக்கலாம் உருது கத்துக்கலாம் எந்த லாங்குவேஜ் வேணாலும் கத்துக்கலாம் பதினெட்டு மொழிகள் எந்த மொழிகள் வேணாலும் கத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க அப்படிப்பட்ட ஒரு பாரத பிரதமரை மரியாதை குறைவாக தரக்குறைவாக பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் கொஞ்சம் யோசிச்சு பேசுங்க முன்னாடி மாதிரி பாரதிய ஜனதா கட்சி சும்மா அப்படியே பார்த்துட்டு காற்றுல விட்டு நினைக்காதீங்க இன்னொரு முறை நீங்கள் மரியாதை தரக்குறைவாகவோ மரியாதைக்குறைவாகவோ பாரதிய கட்சி பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகளை நீங்கள் இப்படி பேசினால் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள அனைத்து சிவற்றுகளிலும் வாடா போடா என்று திமுக நிர்வாகிகளை சோரட்டிகளாக ஒட்டப்படும் என்பதை இதன் மூலம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்